வணக்கம். இப்போது சிக்கன் குழம்பு ரொம்ப சிம்பிளாக செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இந்த எண்ணெய் காயிட்டோம். இதில் வந்து நம்ம பிரிஞ்சி இலையும் ஒரு ஏலக்காய், பட்டை, சின்ன துண்டு பட்டை போட்டிருக்கேன். அடுத்தது வெங்காயம் பொடியாக நறுக்கினதுக்கு பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா இந்த மாதிரி குழம்புக்கு வந்து வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிடணும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். கொஞ்சம் ஹையில் வச்சுக்கலாம். ஒரு 4 பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கு வந்து 3 தக்காளி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் கொஞ்சம் இதில் வந்து நல்லா சுருள வதங்கணும். அரை கிலோ சிக்கனு இந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி இந்த சிக்கன் கரெக்டாக இருக்கும். அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கும் போது நம்ம அதில் வந்து இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் போட்டுடுறேன். அடுத்தது நான் சிக்கன் வந்து வேக வைக்கல, இதுலேயே தான் வதங்கணும். இப்போ வந்து மசாலா வந்து சிக்கன் குழம்பு மசாலா நம்ம வீட்லேயே செய்கிற மசாலா இது. ரொம்ப அதிகமாக போடல, சிம்பிளான மசாலா தான். அதே மாதிரி இதில் வந்து கரம் மசாலாவும் சேர்க்கல. ரொம்ப ரொம்ப திகட்டாமல் செய்கிற மீன் குழம்பு இது.
பாருங்கள், கொஞ்சம் நல்லா அப்படியே வதங்கிருச்சு. நல்லா கொஞ்சம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பட்டை இதில் போட்டுட்டேன். இதில் வந்து சோம்பு, கிராம்பு, அன்னாச்சி பூ இதை வந்து நம்ம லேசாக வறுத்துடலாம். இப்போ மூணுத்தையும் இதை கொஞ்சமாக லேசாக வறுக்கணும், ரொம்ப கருக வறுக்கக்கூடாது. லேசாக வாசனை வந்தோடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். இது லேசாக வறுத்து வச்சு இன்னும் கொஞ்சம் ஆற வச்சுருவோம். இதை கொஞ்சம் ஆற வச்சிடலாம். வெங்காயத்தை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கிடுவோம். எப்போவுமே இந்த குழம்புல இதெல்லாம் வந்து நல்லா கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். அதாவது சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு இதெல்லாம் வந்து ரொம்ப அவசர அவசரமாக வெங்காயத்தை வந்து வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த நறுக்கு நறுக்குன்னு சாப்பிட்றப்ப அந்த பச்சை வந்து வெங்காயம் வந்து தெரியும். அதனால நீங்கள் நல்லா வந்து எண்ணெயில் வந்து வதக்கிடணும். இப்போ அடுத்தது இதில் வந்து நான் சிக்கனை போட்டுறேன். இந்த சிக்கனையும் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கணும். இப்போ நம்ம இந்த சிக்கன் வதங்கும் போது என்ன செய்யணும்னா உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவு இதில் உப்பு சேர்த்துடுறேன்.
நம்ம குக்கரில் வேக வச்சு செஞ்சால் சீக்கிரம் ஆயிரும். ஆனால் வந்து இதில் வதக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுலேயே ஊறி நம்ம வெங்காயத்தோடு வதங்கி அந்த சிக்கன் வந்து செய்யும்போது ரொம்ப நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சம் வெந்நீரை காய வச்சுக்கிறேன். அப்போ தான் சீக்கிரம் கொதி, கொஞ்சம் ஊற்றும் போது அதில் கொதி வரும், சீக்கிரம் கொதிக்கும். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் தக்காளியை போட்டுடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறினது. தக்காளி வந்து 3 தக்காளி, 4 வெங்காயம் எடுத்தேன், 3 தக்காளி போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இப்போ இந்த தக்காளி சாறு இதெல்லாம் வந்து நல்லா அப்படியே ஃபுல்லாக ஜூஸாக ஊறும்போது நல்லா ருசியாக இருக்கும். வதக்கும்போது அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக வச்சிடலாம். எப்போவுமே நீங்கள் வதங்கும் போதே மசாலா போடக்கூடாது. மிளகாத்தூள் இதெல்லாம் நல்லா வதங்கிட்டு தக்காளி இதெல்லாம் மிளகா வந்து இந்த இதெல்லாம் கறியெல்லாம் நல்லா வதங்கின உடனே தான் மிளகாத்தூள் போடணும். பாருங்கள், இப்போ நல்லா சுருளை இந்த தக்காளியும் சேர்த்து கறியோடு வதங்கிட்டு இருக்கு. இப்போ இதோட நம்ம வந்து ஒரு 2 கொத்து, அதாவது 2 கொத்து, ஒரு கைப்பிடிய கொஞ்சம் அளவு இந்த புதினா இன்னும் கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதக்கும் போது ஹை ஃப்ளேமில் வச்சு தான் வதக்கணும். அதுக்கு அப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் சிம் பண்ணி வேக விடும்போது கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம்.
இப்போ இது ஒரு நிமிஷம் நல்லா அப்படியே வதங்கட்டும். நம்ம வந்து இதை மிக்சியில் போட்டுடலாம். அது ஆறிடுச்சு, அதை மிக்சியில் போட்டுருவோம். இந்த சோம்பு, அன்னாச்சிப்பூ, லவங்கம் இதை வந்து ஒரு சுற்று சுற்றிடலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொரகொரப்பான அந்த மாதிரி பொடிச்சா மாதிரி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த பீஸில் பாருங்கள், அப்படியே அந்த ஜூஸ் வந்து நல்லா இறங்கும். இஞ்சி பூண்டு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகா, புதினா சாறு இதெல்லாம் வந்து அப்படியே நல்லா இந்த கறிக்குள்ளே இறங்கும். ஆனால் இதெல்லாம் வந்து எப்பவுமே சொன்ன மாதிரி கொஞ்சம் பொறுமையாக செய்கிற வேலை. ரொம்ப அவசர அவசரமாக விசில் விட்டு பண்ணி குக்கரில் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை தாளித்து கொட்டி எல்லாம் பண்ணும்போது கண்டிப்பாக கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாறும் ருசி. இது வந்து நல்லா ருசியாக இருக்கும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா எல்லாம் அப்படியே வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம மசாலா தூளுங்களை ஆட் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரொம்ப எந்த மசாலாவும் கலக்கலை. நம்ம வந்து குழம்பு மிளகாய் தூள், சாதாரணமாக வீட்டுக்கு அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் மட்டும். ஒரு காரம் வந்து எவ்வளோ தேவையோ உங்களுக்கு அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. நாங்கள் வந்து காரம் கம்மியாக சாப்பிட்றதுனால ஒரு 2 ஸ்பூன் கொஞ்சம், அவ்வளோதான். 2 ஸ்பூனும் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இதை நம்ம இந்த பச்சை வாசனை கொஞ்சம் போட்டோம்.
சிக்கனுக்கு ரொம்ப நேரம் பிடிக்காது, அதனால சீக்கிரம் வெந்துடும். எப்பவுமே சிக்கன் வாங்கிட்டு வந்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறத விட கழுவின உடனே நீங்கள் செஞ்சால் அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு பண்ணும்போது அந்த டேஸ்ட்டு மாறுபடும். அதனால் அது உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லை. அதனால் நீங்கள் வந்து சிக்கனை கழுவிட்டீங்கன்னா ரெடி பண்ணிவிட்டு டக்குன்னு உடனே செஞ்சுருங்க. இது பாருங்கள், இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வந்து குழம்பு எவ்வளோ தேவையோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. பாருங்கள், இது நம்ம கொதிக்கிற தண்ணினால அப்படியே ஊற்றின உடனே கொதி வருது. வீடியோக்காக நான் வந்து கொதிக்கிற தண்ணியை விடுறேன், நீங்கள் பச்சை தண்ணியே விட்டுக்கலாம். வந்து குழம்பு வந்து ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம் வந்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொதிக்கட்டும். இந்த குழம்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் உப்பு இந்த ஸ்டேஜில் பார்த்துருங்க எப்படி இருக்குன்னு. அப்புறம் வந்து நீங்கள் கடைசியாக நீங்கள் சாப்பிடும்போது உப்பு இல்லைன்னா மிக்ஸ் பண்ணுறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதனால் இப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து உப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் ஒரு தடவை பார்த்துருங்க. கொஞ்சம் உப்பு போடணும் இதுக்கு. ரெண்டு கல் பாருங்க, கறி நல்லா வேகணும். ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
மூடி போட்டுறேன். இப்போது இன்னொன்று சொல்லணும்னா சிக்கன் தொக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா எப்படி செய்யணும்னா நல்லா பொடியாக வெங்காயத்தை இதே மாதிரி நல்லா நறுக்கிக்கணும். இன்னும் கூட நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம், சீக்கிரம் வெந்துடும், வதங்கிடும். அதனால் நல்லா பொடியாக நறுக்கிட்டு அரை கிலோ சிக்கன்னா நீங்கள் வந்து ஒரு 5 வெங்காயம் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா தொக்கு நிறைய வரும். அதனால் ஒரு 5 வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாவை கீறி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி வந்து 4 தக்காளி எடுத்துக்கோங்க. அதாவது தக்காளி கொஞ்சம் குறைவாக எடுத்தால் தான் கொஞ்சம் புளிப்பு வந்து கம்மியாக இருக்கும். அதனால் தக்காளி நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த மாதிரி பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் அதில் போட்டுருங்க. போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா செவந்து வரணும் வெங்காயம், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடணும். வதக்கிட்டு அதோட என்ன பண்ணணும், நீங்கள் கறியை போட்டுடணும். உடனே கறியை போட்டு அதையும் நல்லா அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் கறியை போட்டிங்கன்னா சிம்மில் வதக்கணும். சிம்மில் வதக்கிட்டு கொஞ்சம் நல்லா அப்படியே அந்த உப்பு எடுத்து நல்லா அந்த உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுடணும். உப்பு போட்டதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதை எடுத்து அதை போட்டுருங்க. அதையும் போட்டு நல்லா செவக்க வருங்க. வறுத்துட்டு அதுக்கப்புறமா தக்காளி போடுங்க. தக்காளியை போட்டிங்கன்னா நல்லா தக்காளியும் நல்லா சுருள வதங்கணும். தக்காளி வந்து பெருசு பெருசாக போடாதீங்க. அது வந்து போட்டிங்கன்னா தொக்குக்கு வந்து ஒரே பெருசு பெருசாக திட்டு திட்டா நல்லா இதுவாக இருக்கும். வதங்கினா கூட அது பெருசு பெருசாக தெரியும். அதனால் கொஞ்சம் நல்லா பொடியாகவே நறுக்கிக்கோங்க. அதையும் நல்லா அப்படியே வதங்கின உடனே அதுக்கப்புறமா மசாலா தூள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், அப்புறம் மிளகுத்தூள், சீரகத்தூள், அப்புறம் மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதில் சேர்த்துட்டு நல்லா அப்படியே வதக்கி விட்டுருங்க. ஒரு ஸ்பூன் கடலை மாவு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை கொஞ்சம் அதில் போட்டுருங்க. ரொம்ப போட வேணாம். ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு அரை ஸ்பூன் அரிசி மாவு லேசாக அதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறது. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா எல்லாமே வதங்கி சுருள வதங்கின உடனே ஒரு அரை டம்ளர் தண்ணி எடுத்து அதில் ஊற்றுனீங்கன்னா போதும். அதை விட்டிங்கன்னா இது வதக்கும் போதே கறி நல்லா வதங்கிரும். அதனால அதிலே வெந்துடும் கறி. ஒரு ஆஃப் வேக்காடு நல்லா அதிலே வெந்துடும். நீங்கள் வந்து தண்ணி வந்து கொஞ்சம் அந்த வாசம் இதெல்லாம் போயிட்டு அந்த கறி கொஞ்சம் வேகிறதுக்காக ஒரு அரை டம்ளர் தண்ணியை நீங்கள் அதில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிம்மில் வச்சு நல்லா மூடி வச்சிடணும். 10 நிமிஷம் மூடி வச்சிருங்க நல்லா. அதில் நம்ம அடுக்கி பிடிக்க விட்டுறக்கூடாது. அதனால எவ்வளோ அது இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி இருக்கான்னு பார்த்துக்கணும். பார்த்துட்டு நீங்கள் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே பெரட்டி எடுத்துட்டு அதுக்கு மேலே இதே மாதிரி கொஞ்சமாக கரம் மசாலா இருந்தால் கரம் மசாலா போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா சோம்பு, கொஞ்சமாக சோம்பு, ஏற்கனவே சோம்பு ஏற்கனவே போட்டு வதக்கிட்டோம். மேலே வாசனைக்காக லேசாக கொஞ்சமாக எடுத்து ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு தூள் மட்டும் போட்டுட்டு அதுக்கு மேலே கொத்தமல்லி, புதினா 2 அது மேலே அப்படியே தூவிட்டு அப்படியே ஆஃப் பண்ணிட்டுங்க. உடனே சாப்பிடலாம். சூப்பரான சிக்கன் தொக்கு அருமையாக இருக்கும். அதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா கொதி வந்துருச்சு. நான் சிம் பண்ணிடுவேன். சிம் பண்ணிவிட்டு இதை பார்த்துருவேன். பாருங்கள், குழம்பு நல்லா சுருள வந்துருச்சு. இப்போது இந்த கறியை வந்து அப்படியே சிம்மில் வச்சே வேக வைக்கணும். நீங்கள் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேமில் இப்போ வச்சுட்டு இருந்தீங்களா, அதனால் இப்போ மறுபடியும் வந்து கொஞ்சம் சிம் பண்ணி அந்த மேலே எண்ணெய் இதெல்லாம் வர்றதுக்காக இப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சிடணும். வச்சுட்டு நம்ம பொடி பண்ண பார்த்தீங்களா, அதை எடுத்து ரொம்ப அதிகமாக தேவைவா நல்லா மசாலா வேணும்னா நல்லா கூட சேர்த்துக்குங்க. கம்மியாக கொஞ்சம் விரும்புகிறவங்க, மசாலா தூ ஒரு மாதிரி வாடை ஒரு மாதிரி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்குங்க. தூவி விட்டுருங்க. நல்லாவே மசாலா போடும்போது நல்ல வாசனையாக இருக்குது. இப்போது 2 நிமிஷம் சிம்மில் வச்சு மூடி வைக்கிறேன். இன்னும் வேக வச்சு நம்ம அவசரத்துக்கு தேவைன்னா யூஸ் பண்ணிக்கிறோம். இருந்தாலும் கூட நம்ம வந்து இப்படி செய்யும்போது சுவை தனியாக இருக்கும். அதனால இப்படி செய்யுங்க, இந்த மாதிரியே சூப்பராக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். கடைசியில் ரொம்ப சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கூட நீங்கள் அப்படியே மூடி போட்டுருங்க. 10 நிமிஷம் கூட நீங்கள் சிம்மில் வச்சு மூடி போட்டிங்கன்னா அந்த கறியோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். நல்லா ஜூஸ் எல்லாம் அதில் இறங்கி அந்த இதுக்கு இந்த மசாலா பொருள் எல்லாமே இப்போ நம்ம போட்டது வந்து அதில் நல்லா இறங்கிடும். அதனால சிம்மில் 10 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. சாப்பாடு இந்த பக்கம் போட்டுட்டு இறக்கி சாப்பிட்டீங்கன்னா செம்மையாக இருக்கும். உங்களுக்காக நான் சீக்கிரம் எடுக்கிறேன். பாருங்க, நல்லா அப்படியே மேலே இது வந்துருச்சு. வாசனை தூக்குது, வாசனை செம்மையாக இருக்குது. எப்போவுமே நம்ம வீட்டில் மசாலாவை வந்து நம்ம உடனே ரெடி பண்ணி போடும்போது அந்த தனி சுவை இருக்கும். அந்த மசாலாவுக்கு நல்ல மணம் கொடுக்கும். கரம் மசாலா யூஸ் பண்ணுறதை விட நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். பொடிங்களை நம்மளே இந்த மாதிரி சோம்பு கிராம்பு இதெல்லாம் வந்து அதுவும் நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்க கூடாது. வச்சா கூட அந்த வாசனை போயிடுது. உடனடியாக அப்படியே வறுத்து பொடி பண்ணி போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும்.
இப்போ இதை நான் எடுத்துடுறேன். அது நல்லா சின்ன சின்ன பீஸாக போட்டதுக்கு அதுக்கும் நல்லா வெந்துருச்சு கறி. இந்த ஸ்டேஜ் குழம்பு ஊற்றி சாப்பிட்ற அளவுக்கு இந்த ஸ்டேஜ் தேவைன்னா இதே ஸ்டேஜில் நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்டி நல்லா கொஞ்சம் திக்காக வரணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் வச்சு ஆஃப் பண்ணுங்கள். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து இட்லி தோசைக்கு சூப்பராக சேர்த்து சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நாளைக்கு வேறு ஒரு சமையலோட பார்க்குறேன். பாய்.